ராம ராமா. நவம்பர் 15 சனிவாசரஹ, சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி, கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி திதி, உத்தர நட்சத்திரம், வைதிருதி யோகா, பவகரணம். இன்றைய விசேஷம் ஏகாதசி, அதாவது துலா மாச கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி, ஸ்மார்த்த ஏகாதசி. இன்னைக்கு ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை.
கார்த்திகை மாதத்தின் சிறப்பை பற்றி கூறவும்.
கார்த்திகை மாசம் அப்படிங்கிறது ஒரு ஒளிமயமான மாசம் அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படி அப்படின்னா, அந்த மாசம் முழுவதுமே ஆகாச தீபம் அப்படின்னு ஏற்றி வைக்கணும். அதாவது வெளிப்புறம் நிறைய தீபங்கள், தங்கத்திலேயோ இல்லை வெள்ளியிலேயோ அல்லது மண் அகல்கள்லேயோ நிறைய எண்ணெயை ஊற்றி அல்லது நெய்யை ஊற்றி திரி போட்டு தீபங்கள் ஏற்றி வைக்கணும். ஒவ்வொரு வீட்டிலையுமே இந்த மாதிரி மாசம் முழுவதும் தீபங்கள் எரியணும். நிறைய தீபங்கள் வீட்டு முழுவதும் சரி, வெளிப்புறங்கள்லையும் சரி, அதே மாதிரி ஆலயங்கள்லையும் தீபங்களை ஏற்றி வைக்கணும். இந்த மாதிரி ஏற்றி வைக்கிறதே ஆகாச தீபம்னு பேர். இதுக்கு ஒரு பெரிய புண்ணியம்னு சொல்லப்பட்டிருக்கு. தீபதானம் அப்படின்னு தீபத்தை ஏற்றி அதை தானம் பண்றது. வெள்ளி விளக்கையோ அல்லது தங்க விளக்கையோ அல்லது மற்ற உலோகங்கள்ல விளக்கையோ, பித்தளை போன்ற உலோகங்கள்ல விளக்கை ஏற்றி தானம் பண்றது, ஒருத்தர்கிட்ட அதை கொடுக்கறது, அல்லது ஏற்றி கோவில்கள்ல வைக்கிறது. இது மகா புண்ணியத்தை கொடுக்கும். பெரிய பெரிய பாபங்கள்லாம் போக்குறது, பல ஜீவராசிகளுக்கு இது வெளிச்சத்தை காண்பிக்கிறது அப்படின்லாம் சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுறது. பிதற்களினுடைய பிரசாதத்தெல்லாம் நம்மளுக்கு அடைவிக்கிறது. இந்த மாசம் முழுவதும் ஒவ்வொருவரும் சாயங்காலத்திலையும் பகல்ல சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியும் கட்டாயம் வீட்டுல குறைஞ்சபட்சம் ஒரு 10 அகலையாவது ஏற்றி வாசல்ல வைக்கணும். இப்படி வச்சுட்டே வந்தா நமது அஜ்ஞானம், இருள், துக்கம், வியாதி கட்டாயம் விலகிவிடும். சகல க்ஷேமங்களும் ஏற்படும். ராமராம்.